வா. என் உசுரே உன் கையில தான்டா இருக்கு. நீ தாண்டா என்னை கூப்பிட்டு போய் எப்படியா இங்கேயே நம்ம இருப்போம்.
சரி,
நம்மளுக்கு இதான் பாதுகாப்பான இடம்.
நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன் சரியா? நான் இங்கேருந்து எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடுறேன் சரியா?
இங்கே தான் வாழ போறோம் நம்ம. வேற எங்கேயும் போகக்கூடாது, ஓகேவா?
இங்கேயா? சரி, கவலை இல்லை, இங்கேயே வாழ்வோம் சரியா?
என்னை எங்கேயும் எங்கேயும் விட்டுட்டு போயிடாதடா.
சத்தியமாக எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன் சரியா? நான் இருக்கேன்.
ஏய்,
என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இங்க வந்தான் பாத்தீங்களா?
எந்த ஃப்ரெண்டு இங்க யாரா இருக்கறா? நீ பாரு,
ஐயோ என் ஃப்ரெண்டு காணோம்க்கா.
எந்த ஃப்ரெண்ட் இருக்குது?
ஐயோ அன்னைக்கு என் கூட வந்தான்ல.
டேய், நீ தானே எங்க ஆண்டியை பொண்ணு கேட்க வந்தவன்.
ஆமா இப்ப அடையாளம் தெரிஞ்சுதா? என் ஃப்ரெண்டுக்கு ஆளையே காணோம்க்கா.
எங்கடா போனா?
ஐயோ தெரியலக்கா. அவன் அடிக்கடி புலம்பிட்டு இருக்கிற ஒரே ஒருத்தர் கனவுல எல்லாம் வராங்கன்னு சொல்றான். அந்த அவங்க எனக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அந்த அவங்க தான் கனவுல வராங்கன்னு சொல்றான். அடிக்கடி புலம்பிட்டு கிடந்தான். அப்பவே நான் சந்தேகப்பட்டேன். அதனாலதான் சரி இந்த பக்கமா வந்து தேடி பார்ப்போமே அப்படின்னு வந்தேன்.
சரி, ரிலாக்ஸ் ஆயிக்கோ.
ஏ உதவி பண்ணுங்கக்கா.
இது உதவி பண்றது இல்லடா, இது வந்து நான் நினைச்சிட்டே இருந்தேன், கண்டுபிடிச்சிட்டவா. ஆனா எப்படிடா உன்னை விட்டுட்டு உன் ஃப்ரெண்டு?
பாருங்கக்கா கால கொடுமைய.
கடவுளே. ஆனா அவ சின்ன பையன்டா.
நமக்கு தெரியுதுக்கா.
சோ
காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சும்மாவா சொன்னாங்க?
அத சொல்லு, அது ஏன் இன்னொருக்க இருக்கா சொல்லிக்கிட்டு.
பாருங்க.
எங்கடா போயிருப்பான்? இங்கேயும் காணாண்டா, எங்க போனாங்கன்னே தெரியலையே. சாப்பிட்டியா இல்லையாடா?
இல்லக்கா காலையில இருந்து தொலைவிட்டே இருக்க, எங்கேயுமே காணோம்.
இப்ப எங்க ஆண்டி காணா. நான் இப்பதான் நான் வந்தேன், பார்த்து சாப்பிட்டனா ஆண்டி சொன்னா காணோம். எங்க போனாங்கன்னு எனக்கு தெரியல.
ஐயோ தெரியலையேக்கா, ஏதோ உதவி பண்ணுங்கக்கா, காணோம் ஆளை.
எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குடா பையா.
என்னக்கா?
எங்க ஆண்டி உன்னை வேணான்னு சொல்லிட்டு அவனை லவ் பண்றாங்களே என்னமோ.
ஐயோ என்னங்க காலக்கொடி ஃப்ரெண்டான எனக்கு துரோகம் பண்ணிட்டானேக்கா.
என்னடா இதெல்லாம் கால கொடுமையா இருக்குது. யாரும் இல்லடா. நீ இந்த வீட்டுல உட்கார்ற தங்கம், உட்காரு, நான் பாத்துக்கிறேன். உட்காரு உட்காரு. மெல்ல மெல்ல உட்காரு. எங்க போனான்னு தெரியல. ஆண்டி ஆண்டி இப்பதான் பார்த்தேன், கக்கூசு திறந்துக்குது. எங்க போயிருப்பாங்க? ஆண்டி ஆண்டி
ஏண்டி இங்கிட்டு வா, போ, போ, இந்த பக்கம். வா.
வா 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 வா
போபோதான்
வா வா
ஆண்டி.
வா உருடி தீனி வாமா. வா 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 வா.
இனி போட்டா கொண்டுருவீங்களா இதுக்கு?
நீ போய் வாய் இருக்கு நாலு வீடு போயிட்டு வந்துரு.
துரத்துற பா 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 பா.
வா வா வா.
ஒரு விஷயத்த சொல்ல வர ஆண்டி, கொஞ்சம் நின்று பொறுமையா கேளுங்க.
ஒரு தீனி போட்டு ஒன்று பிடிக்க முடியல, என்ன
தீனி போட்டு பிடிக்க வேணாங்க ஆண்டி. அதான் ஒரு பையனை புடிச்சு வச்சிருக்கீங்களா, அப்புறம் என்ன தீனி போட்டு?
புரியல.
அந்த பையன் எங்க ஆண்டி?
எந்த பையன்?
எந்த பையன்? உனக்கு பொண்ணு கேட்க ஒருத்தன் வந்தானே.
ஒன்னேனா
சரி, உங்களை பொண்ணு கேட்க வந்தானே.
என்னைய பொண்ணு கேட்டா?
ஆ
ஏய் மூஞ்சு
ஆண்டி மறைக்காதீங்க, அவன் உங்க ஞாபகமா தான் இருக்கிறான்னு சொல்லி அவன் எங்க. ஐயோ ஐயோ, இப்ப என்னங்க ஆண்டி, அது பிரச்சனை இல்லை. இப்ப நீங்க அவனை கடத்தணும்னா வெளியே விடுங்க அவனை.
கடத்தருவுல
கடத்தணும் இல்லைடா, கடத்தணும்னு அந்த பையனை
யார் ஆறு கடத்தினா? நேர காலம் தெரியாம கூவிட்டாளையா நீங்க.
அவளே சரின்ட்டான்.
என்னடி சொல்ல வர கேரளம்?
ஆண்டி உங்களை கேட்டு ஒரு பையன் வந்தானா, அந்த பையனை காணோம். உங்க பேரன் தான் சொல்லிட்டு இருந்தானாமா.
யாருடி என்னடி
உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்தாங்க, நினப்பு இருக்குங்களா?
அந்த வீதியில போனவங்கள பொண்ணு கட்டி நீ கூட்டு வந்திய?
வீதியில போறவங்களா ஆண்டி, அவனுக்கு உண்மையாலுமே உங்களை தான் லவ் பண்றாங்க. அந்த பையன் எங்க அம்மா வேண்டாம் நான் உங்களை கூட்டு வந்து
உங்க அம்மாவை கொண்டு கட்டி வை. எங்க யாரு போறதெல்லாம் கொண்டு இழுத்து விட்டுக்கிட்டு
அந்த பையனை நீங்க ஒழுங்க விட்டுருக்க. இன்னொரு பையன் வந்து கேட்டு வந்திருக்கிறான் உங்களை.
யார ஏன் வேண்டி வந்தா இங்க? நீ வேற, நானு கோழி தீனிய போட்டு
ஆண்டி அங்க உட்கார வச்சிருக்கேங்க ஆண்டி.
எங்க கூட்டிட்டு வாவன மண்டையும் ஆளையும் பின்னாடி பாரு எப்படி அளவா இருக்கு.
வாடா வாடா தங்கம் வா. அவங்க மிரட்டுவாங்க, நீங்க தான் கடத்திக்கணும்னு சொல்லி கம்பல் பண்ணு.
என்னடா
என் ஃப்ரெண்டு எங்கீங்க?
புரியல,
ஒத்த வார்த்தை சொல்லியிருந்தா நானே அவங்க குடும்பத்தில் போய் சேர்த்து வச்சிருப்பேனே. இப்படி திருட்டுத்தனமா அவங்க ஏன் கூட்டிட்டு வந்து இப்படி பண்றீங்க?
என்ன பண்றாங்க?
எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிற சொல்லி ஏன் உங்க வீட்லயே உங்க கூடயே வச்சுக்கிறீங்க?
யார யார வச்சிருக்கிற?
என் ஃப்ரெண்டு ஏன் கடத்திட்டு வந்து இப்படி லவ் டார்ச்சர் கொடுக்குறீங்க?
அந்த பையனை கடத்திக்கிட்டு வந்துட்டீங்களாமா? நான் இருக்கிறேன்,
என்ன டார்ச்சர் கொடுக்குறாங்க?
லவ் டார்ச்சர் ஏன் கொடுக்குறீங்க?
லவ் டார்ச்சர்.
நான் கூட்டிட்டு வந்து உனக்கு தெரியுமா?
பயப்படாதடா, நான் இருக்குன்னு இல்லை, நான் எதுக்கு இருக்கிறேன்?
ஏய் வாடாங்கிட்டு அவன் மண்டையை பாரு, பருப்பு கடையிற மத்தாட்டத்தை தட்டி மண்டையை வச்சுக்கிட்டு. ஏண்டா நான் வந்து எவனை கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்து நீ பாத்தியா? ஆருக்கு ஆறு டார்ச்சர் கொடுக்குறா?
எங்க என் ஃப்ரெண்டுக்கு நீங்க தாங்க லவ் டார்ச்சர் கொடுக்க.
இருங்க இருங்க. ஐயோ ஆண்டி ஆண்டி என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
என்ன இப்ப வயசுக்கு ஏண்டா ஆறு கூட்டி வந்து வீட்டுல வச்சிருக்காங்க?
எனக்கு ஒரு நீதி வேணும்.
என்ன நீ அப்புறம் என் வாயில
நீதி வேணும். அங்க பாருங்க,
எனக்கு நீதி இல்லைன்னா
வந்துடும். ஆமா நீதி வேணுமாமா?
தயவு செய்து அவனே விட்டு கொடுத்து போறான். நீங்க கடத்திட்டு வந்தாலும் வீட்ல எல்லாம் தேடுறாங்களாமா அவங்க வீட்ல.
இன்னைக்கு வெள்ளக்க மத்த எடுத்தோம்னா வச்சுக்க, அடியை கீழே விட்டு நுனியை கையில
நாங்க ஒரு உயிர் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன உயிரை?
அந்த கூட்டு அந்த உயிரை.
கருமமே, நான் பாட்டுக்கு வீட்டுல வேலையை பார்த்துட்டு அவன் பிறண்டு காணாம யாரை கூட்டிட்டு போனா இங்க என்ன?
ஏங்க, அன்னைக்கு ரெண்டு பேர் வந்தா இல்லைங்க, நீங்க அன்னைக்கே ஒரு வார்த்தை சொல்லிதான் நான் சேர்த்து வச்சுட்டு போயிருப்பேன்.
அவனே சேர்த்து விட்டு போயிருவானே, நீங்க ஏன் கடத்திக்கிட்டு வந்தீங்க அவனை?
துணை மாப்பிள்ளையா கூட நான் வந்து நின்றுருப்பேன் நானு.
ஆறு.
நீங்க இப்படி சொல்லாம கொள்ளாம கூட்டிட்டு வந்து அவனை லவ் டார்ச்சர் பண்றீங்களே.
ஆறு ஆறு.
அந்த பையனை பாவம்.
என்னடி என்னைய சொல்லிட்டு இருக்கான், கேடு கிட்ட நல்லா வாயில வந்து.
ஆண்டி, அவன் இந்த பக்கமா தான் வந்தானாமா.
இந்த பக்கம் வந்தானா நான் கூட்டிட்டு வந்து வீட்டுல. ஏய், இந்தர்றா, என்ன ஆறு வந்து கேட்டு
அக்கா, எனக்கு நீதி வாங்கி கொடுங்க. இங்க பாருங்க, மிரட்டுறாங்க.
என்ன நீதியா இப்ப நல்லா இருக்கு பாருங்க.
மிரட்டாதீங்க ஆண்டி. இவன் லவ் பண்ணலின்ட்டு அவனை போய் மிரட்டி லவ் பண்ண வைக்க கேட்காது, பாக்காதீங்க.
ஏய், சாத்தா. ஏய், உனக்கு தான் இப்ப நினைப்பு எடுத்து இப்ப நான் கூட்டிட்டு அலைவியா?
நான் எதுக்கு?
அப்புறம் இப்ப என்ன சொல்ற? என் கூட என்ன இருக்கிற? உன் கூட தான் இருக்கேன். இந்தடா.
அடிக்கடி ஏஞ்சல் ஏஞ்சல் சொல்லி
ஏஞ்சல் என்னது இது ஏஞ்சல்?
இருப்பான் அவன்.
யாரு?
அதனாலதான் எங்கேயுமே தேடாம இந்த சைடு தேடி வந்தது நானு.
யாரு? மொத்தமே 13 கிலோ தான் இருப்பியா இருக்குது. போட்டு வடை சட்டியில எண்ணெயை ஊத்தி ரெண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு உன்னை வதக்கி போடுவேன்.
தம்பி, உனக்கு நான் வாங்கி தரேன் தம்பி, கம்முன்று. அவன் நான் புடிச்சு தரேன்.
நான் வாங்கி கொடுப்பேன், வித்தாங்க வாங்கி கொடுத்தது இருக்கும். ஒரு கோழி, ஒரு நாட்டுக்கோழியை கூட அடிக்க முடியல.
இல்ல, நம்ம எங்க போய் கூப்பிட்டு வரணுமோ அங்கதான் போகணும்.
ஆளும் மண்டையும்.
அம்மா, இந்த பையன் தெரியுது யாருன்னு? அந்த பையன் ஆண்டி தேடி ரெண்டு பேரும் வந்தாங்களா கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு. அதுல ஒரு பையன் குறையுதாம்மா. ரெண்டுல ஒண்ணு குறையுது இப்போ.
காணோம்மா.
என்ன மம்மி இது? இல்ல, நான் இதெல்லாம் பெட்டிஷன் கொடுத்தாதான் வேலையாகும் இதெல்லாம்.
வா, வா, வந்து தொலைங்க. நீங்க வேற, நீங்களும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க, இருக்கிறது சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க.
அதெல்லாம் கூட்டு வந்த ஆளை கூட்டு வந்தா தான் உங்க எனக்கு நியாயமா கேட்கும். என்னன்னு கேளுங்க.
என்ன சரியா அப்ப?
அது என்ன பாய்க்கிற நியாயம் இல்லாத வேலை?
என்ன நியாயம் இல்லாத வேலை?
எங்க அண்ணன் வெளிநாடு போனா வந்தவன ஒழிச்சுவாங்க.
யார் ஒளிச்சு வச்சா?
இதை வச்சுக்காம கடத்திய.
உங்ககிட்ட யார் சொன்னாங்க?
இதான் இப்ப நியாயமா சொன்னா?
இவ பேச்சு, இவ பேச்சுல ஒரு பேச்சு, நீ பேசிட்டு அலையாத.
சரி, நான் சொன்னாதான் பொய். பையன் கேளுங்க.
எங்க சாமி, அந்த தம்பி எங்கப்பா?
தெரியலம்மா, வாட்ட சாட்டமா ஒரு பையன் மாட்டினா யாரா இருந்தாலும் கடத்திட்டு போறேன், இப்பதானே தெரியுது. அதான் நீதி பாருங்க.
ஏமா, ஏ பாய்க்கா.
என்ன பையனை அடிச்சு?
சொல்ல போவியா?
என்ன பையனை அடிச்சு?
நீ கடத்தல, நீ ஒழிக்கல, உனக்கு ஏன் பயம் வருது?
ஏன் கோவம் வருது?
சரியா நல்லா இருக்கா சரியா?
நல்லாத்தான் இருக்கா, கட்டா ஓடும். தேங்காய்லாம் விழுகுது, போய் பறக்குவோம்.
இவன் பேச்ச கேட்டு நீ எல்லாம் அலையிற.
சரி, நீ ஏன் போய் நடிக்கிற?
இல்லைன்னா வீட்டை செக் பண்றோம் நாங்க. எல்லா வீட்டையும் பார்த்துட்டு வர மாட்டேன், நீங்க வாங்க.
போய் பார்த்துட்டு வாடி, பாரு. அலைய.
நாங்க இருந்தாதான் அண்டா சட்டி பானையெல்லாம் தூக்கிட்டு போறோம்.
வந்து பாரு சார்.
உன் மனசுல கலவில்ல திறந்து விட.
நான் என்னத்துக்கு சார், நான் பாட்டுக்கு அலையிற சார். எனக்கு தேவையா சார்?
தேவையில்லாம ஒரு தடவை வச்சு வச்சுக்கிறீங்க பாவத்தை. என்னடி இப்ப நான் இனிமே தேங்காய் வச்சுக்காம
அதான் உளுந்த மாதிரி ஓடி போயிரும்.
ஓடி போமா? இந்த செருப்பு வாங்க.
இங்க பாருங்க, ஐயோ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இது யாருடா?
என் ஃப்ரெண்டு செருப்பு தான்.
அப்புறம்
இரு, நானும் அங்க இருத்தானே.
ஏங்க ஆண்டி?
என்னவா, சேலை
கேளுங்க, இந்த செருப்பு எப்படி இருந்துச்சுன்னு கேளுங்க.
இரு சார், நானும் இப்பதானே சார் வரேன்.
அதான் உன் வீட்டுக்கு நீ எப்ப வரமுடியுது?
கோழி பிடிக்க போனவ சார் அப்பதான் வந்திருக்கிற.
அத பெரிய கோழியை அடைச்சு வச்சிருக்கீங்களா? அப்புறம் எப்படி போய் கோழி பிடிக்க போவீங்க?
நம்ம இங்கே தாண்டா வாழ போறோம். அந்த இது சக்தியால உன்னால பிரிக்க முடியாது நம்மள. என்னை கை மட்டும் விட்டுறாதடா எப்படியாவது. எந்த சக்தியால நம்மள பிரிக்கவே முடியாது. நிரந்தரம் இங்கேயே வாழ்வோம், எங்கேயும் போகாம. நமக்கு இந்த இடம் தான் பாதுகாப்பான இடம். இதை விட்டா வேற எங்க நம்ம பிரிச்சிருவாங்க எப்படியாவது.
இந்த இடத்த விட்டா உங்களுக்கு வேற இடம் கிடையாதா?
என்ன பாக்கியம் இந்த குத்து?
இரு செய்யா, இதுதான் உனக்கு பாதுகாப்பான இடம்.
மாமா.
என்ன? மாமா
கையெடுங்க.
ஏய், ஆத்து. இங்க வச்சுக்கோ, நீ பாக்கெட் இருக்குது. கோழி வந்து அடிச்சு கொல்ல போறா.
உங்களால
நான் சொல்லுமா?
வீடு திறந்து
நான் சொல்லுது எதுக்கு
அவன் வச்சிருக்க வேறவன்.
இரு, வீடு திறந்துருந்துச்சு அப்படின்னு யார் வீட்டுக்கு வேணாலும் வந்து எதுக்குலாம் வந்து
ஃப்ரெண்ட கூட்டு வா. கூட்டோட உன் ஃப்ரெண்டை செருப்பு கழட்டிட்டு போ. சாமி கண்ணை குத்திரும்.
நாங்க இங்கதான் வாழ போறோம்.
வாழ போறீங்களா?
ஆமா.
யாரு வாத்தா கூட உங்க அப்பா கூட யாரு மாமச்சன் கூட யார் வீட்டுல வந்து வாழுவ?
இது யாருமே கிடையாது, பொது வீடு.
பொது வீடா?
ஆமா.
ஐயா, இது பாக்கி விடலையா?
ஓ, திறந்திருந்தா அது பொது வீடா? கேட்டுக்கு செய்யா.
பொது வீடு தான் இது.
இது என்ன பாக்க நீங்க புதுசா பொது வீடு இருக்கா?
வெளிய வா. எங்க வந்து ஆறு வீட்டுக்கு இதெல்லாம் எனக்கு கேவலமா பாரு செய்யா. என்ன வந்து மாறாப்பு போட்டிருக்கா அப்புறம் அடுத்தவங்க வெளியே வந்தா கண்டுபிடிக்கிற அளவுக்கு மாறாப்பு.
பாரு.
உலகத்துல இப்படி மேல போட்டு பாத்தியா?
ஏய், என்னடா ஆச்சு? ஏன்டா இப்படி இறங்கிட்ட?
நீ அதுக்குள்ள என்னைய வந்து கேட்டு கிடக்குற. அப்படி
உனக்காண்டி நான் எத்தனை பேர்டா சண்டைக்கு போறது? என்ன குறை வச்ச வீட்டுல? என்னடா ஆச்சு?
நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வாழ்ந்துருக்கலாம்ல. அவன் தான் ஒரு குறையும் வைக்கல. அதுக்கு உனக்கு என்னடா சொல்றேன்?
அவங்க வீட்டுல சொல்றேம்மா.
அதுதான் சொல்றேன்.
வீட்டுல பாருங்க.
எனக்கு இவ்வளவுதான் பிடிச்சிருக்கு, இவ கூட தான்.
உன்னை பிடிக்கலையாமா? இந்த இதை விட நான் என்ன சொல்ல சொல்றேன்? உன்னை பிடிக்கலங்கிறான்.
அட பாவி, என்னடா நீ இப்படி பேசிட்ட?
நான் இவரோட வாழ்வேன், அவர் என்னோட.
ஏய்.
முதல்ல
ஏய், நீ இவன் கூட வாழு, அவன் உன் கூட வாழட்டும்.
ஆண்டி ஆண்டி, நான் என்னங்கன்னா நாயை வச்சு ஆகணும். வெளியே கூட்டுவாங்க.
வாங்க.
வெளியே வாங்க. இது என்ன பாக்கியம் தான் நீ போட்டு போ.
ஒரே துணி மூணு பேர் கூட போட்டுக்கோங்க.
பாவத்தை ஆமா, பாக்கெட்டை நம்பாம பேசுனா சண்டையை போட்டு.
யாராச்சும் செத்து கித்து போயிட்டாங்கன்னா
இந்த நாரி மழை நான் பாக்கெட்டை வர வச்சுக்கிறீங்க.
ஏண்டி?
ஓடியே.
ஜெயா, வீடு திறந்திருந்தோன்னு ஏண்டா ஆறு வீட்டுக்குள்ளாங்க பூந்துக்குவியா?
ஆ?
எவ வீடு? முத நேரம் நிக்கிறதுக்கு தெம்புல கூட்டிட்டு வந்துட்டு நல்லா ஆளை பலமா பாவம்.
பயப்படாதடா.
எவ வீடு அது?
இவன் வீடு.
ஆ? வேகமா பேசுறான்.
இவா வீடு தானே இது?
எது உன் வீடு?
இது பொது வீடு.
பொது வீடுனா?
பொது வீடு.
என்ன செய்ய பொது வீடு?
பொது வீடுன்னா என்ன எனக்கு புரியலையே.
கேளு சாத்திரமே முத வந்து என்கிட்ட சொல்லி
சொன்னாங்க, நாங்க பூந்துட்டோம்.
பொது வீடுன்னு சொன்னாங்க. யார் சொன்னது கேட்ட?
வெளியே சொன்னாங்க.
வெளியே சொல்லிருக்காங்க. நான் சொல்லியிருந்தா நீங்க என்னைய அடிக்கணும். ஆனா இது வெளியவே சொல்லிருக்கிறாங்க. அப்ப பாத்துக்கோங்க நம்ம குடும்பம் எல்லாம் எப்படி பறக்குதுன்னு.
அப்ப பாக்கியம் இல்லையா? இது பாக்கிய வீடு இல்லையா?
இல்ல.
பொது வீடா?
கூட நீ அனுப்பி விடுவா அர்த்தம்.
அனுப்பிட்டு வா.
ஏன்னா நீ கேட்கிற ஒரு கேள்வி உங்களை எல்லாம் இன்னைக்கு நான் நல்ல
அப்ப பொது வீடுன்றால.
செய்யா இந்த பாலாவதி இந்த பீடையை குடிச்சு இங்க வந்ததுக்கு இந்த சங்க சாத்திரம் என்னைய வந்து
சந்தேகப்பட்டு, நானும் சந்தேகப்பட்டேன்.
நீ தான் உடனே பட்டு யார் படுவாங்க தானே காத்துக்கிட்டு இருப்ப.
பித்து, பித்து, அவளுக்கு போற சந்தேகப்பட்டு பித்து.
வீடு யாருது? அது கேட்க வேண்டாமா? வீடு யாருது? வீடு யாருது?
இப்பதான் புரியுது, வீட்டுக்கு கூட்டி வந்து லவ் பண்ண வச்சிருக்காங்க.
அப்படி
அது வேற.
ஐயோ, ஐயோ, அந்த பையன் பாவம்.
லவ் பண்ண வைக்கிறான்.
ஐயோ ஐயோ, அந்த பையன்
வீடு கேட்டு வந்தா
ஏய், யாரா கூட்டு வந்தீங்க?
இருடா.
அவதான் வர சொன்னா வந்தேன்.
ஏன் இந்த வீடு எப்படிடா தெரியும் உனக்கு? இந்த வீடு உனக்கு எப்படி தெரியும்?
ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க யாரோ.
யாரு?
யாரா?
நம்பர் ஃபோன் பண்றேன்.
எந்த நம்ம இரு.
ஆடுறா, அந்த நம்பருக்கு போன் அடி. இந்த வீட்டை சொன்னவங்க நம்பருக்கு அடிதான். போன் அடி. இப்ப தெரிஞ்சு போயிருமில்ல சாயா?
ஆறு நல்லா வெட்ட தெரிஞ்சு போ.
இப்ப நீ அடிக்கிற போன் எவளுக்கு வருதுன்னு தெரிஞ்சா அவளுக்கு உண்டு இன்னைக்கு அடி அடி.
ஏன் பாக்கியா திரும்ப கையை விட்டா போச்சுட்டு உட்காந்துருக்காளே.
தெரியல, அவளுக்கு பாவம் ரொம்ப கிளையா இருந்திருப்பாளாட்டுக்குது. அட்ரா போன அவளுக்கு ஆறு கடிச்சு அடி.
ஏன் கையத்தே விடுறியே, ஓடியா ஓடியா.
இங்கதானே
நான் இவரோட கேட்பேன்.
போன அடிக்குது பாக்கியா.
எங்க அடிக்குது?
அவ போனதே அடிக்குது.
மறுபடியும் கூப்பிடுறா, கட் பண்ணி.
பாக்கியா.
இருங்க.
காமெடி போன
ஆண்டி, கீழே கிடக்குது ஆண்டி. இருக்கு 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 ஆண்டி. இருக்கு இருக்கு இருக்கு. ஐயோ இருக்கு ஆண்டி. ஐயோ நான் என்னமா நினைச்சேன், உண்மையாலுமே உங்க ஃப்ரெண்டுன்னு நினைச்சுக்க ஆண்டி.
போடா. உனக்கு ஒரு சால் ஒரு சால் ஒரு.